கடற்கரையில் ஒரு பெரிய கேரை மீன் வந்து கிடக்கு. இவ்வளோ பெரிய கேரை எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல. நல்லா இருக்கு, பதமா இருக்கு கேரை. நாரல வீசல, உயிரோட நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு கேரை. சரியான மீன். என்னன்னு தெரியல, கடைக்காரில் இப்படி அடைஞ்சு கிடக்கு, எங்கேருந்து என்ன ஆச்சுன்னு தெரியல. சரியான சைஸ் மீன், முப்பது கிலோ இருக்கும் போல. மொரட்டா இருக்கு, முப்பது கிலோ கூடத்தான் இருக்கு. சரியான சைஸ் மீன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆனால் என்னாச்சு, ஏன் இப்படி அடைஞ்சு கிடக்கு, எதுவுமே தெரியல. சரி, நான் எடுத்துட்டு போயிடும். செமையா இருக்கு சமைக்க.
ஆ
அஜய் தூக்க முடியல, நூறு கிலோ இருக்கு.
தூக்குவா.
பாத்தியாலு
அந்தானே வந்துக்குவா.
நீ நானே தூக்க முடியல, நீ
ஆ.
ஓ
வணக்கம், உங்கள் மீனவன். இப்போ ஒரு பெரிய மீனை பார்த்துருப்பீங்க, கடற்கரை ஓரமாக கரை ஒதுங்கி இருக்கிறத பார்த்துருப்பீங்க. இது எப்படி வந்திருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே குழப்பமாக இருக்கும். இதை தம்பி தான் காலையில் கடற்கரை சும்மா போனான், வாக்கிங் போகும்போது ஒரு பெரிய மீன் கரை ஒதுங்கி இருக்கிறத பார்த்தான். இது என்னடா எப்படா இவ்வளோ பெரிய மீன் கரை ஒதுங்கிருச்சு அப்படின்னு பார்த்தா, உடம்புல எந்த தழும்பும் இல்லை, ஏதாவது அடிபட்டு வந்துச்சா இல்லை இறந்து செத்து மிதந்து வந்துச்சானா, அது வந்து மிதந்து கடல் மேலே செத்து ஊதி வந்திருந்தா பரவாயில்ல. ஆனால் இது வந்து இறந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருக்காது, அவ்வளவுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு மீன். எப்படா இவ்வளோ கரையை வந்துச்சு அப்படின்னு சொல்லி தம்பிக்கு ஒரு குழப்பம். நான் வந்தேன், வந்த உடனே சொல்லிட்டேன், அந்த இடத்து மணலை பார்த்த உடனே சொல்லிட்டேன். என்ன அப்படின்னா அதில் ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, இவர் வந்து ஒரு மீன், ஒரு சின்ன மீனை வேட்டையாடிக்கிட்டு வந்திருக்காரு. இரவில் தான் வேட்டையாடி இருந்திருக்காரு. அப்போ வேட்டையாடிக்கிட்டு வரும்போது அது அது கடலுக்குள்ளேருந்து வந்து கரைன்னு தெரியாமல் அந்த மீனை துரத்திட்டு வந்ததில் வேகமாக அந்த ஸ்பீடில் வந்து கரை ஏறிட்டார். உயர வந்து அந்த இடத்துல ஒரு பெரிய குழி இருக்கும் பார்த்தீங்களா, அது கரை ஏறி அந்த மணலில் செருத்துக்கிருச்சு. திரும்ப அதனால கடலுக்குள்ளே போக முடியலை, அந்த மணலுக்குள்ளேயே செருத்து அப்படி தண்ணியில் உயர வந்ததுனால கொஞ்ச நேரத்துக்குள்ள அது வந்து தன் உயிரை விட்டுட்டு அப்படியே க கடந்தனால தான் இது கரை அந்த கரையை வந்து கிடக்குது. இந்த மீனை பார்த்தாலே அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
இதை வந்து அப்படியே நம்ம கடைக்காரிலேருந்து எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டோம். அப்புறம் இதை தூக்கிட்டு போய் என்னடா பண்ணியிருப்பீங்க அப்படின்னு கேட்டால், அது ஒரு பெரிய சமையல் தான், பாருங்கள் விரைவில் வரும். அதுக்கப்புறம் வந்து இந்த இவ்வளோ பெரிய மீனை வச்சுக்கிட்டு மரியதாஸுக்கு ஒரு சவால் விட்டோம். என்னடா சவால் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, மரியாதாஸ்ட்டு ஒன்று சொன்னோம். அந்த காலத்துலலாம் கல்யாணம் முடிக்கணும்னா இலவட்ட கல்லுன்னு ஒரு கல் இருக்கும் மரியதாசு. அப்படி ஒரு கல்லை தூக்கி தன்னை ஒரு ஆம்பளைன்னு நிரூபிச்சா பொண்ணு கொடுப்பாங்க. இப்போ அப்படி ஒரு க அப்படி ஒரு கலாச்சாரம் கல்லுகள்லாம் நிறையா குறைஞ்சி போச்சு, அழிஞ்சு போச்சு. அதனால உனக்கு கல்யாணம் முடி முடின்னு வேற கிடக்குற, இதில் ஒரு சவால் விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மரியதாஸுக்கு அந்த இடத்துல ஒரு சவால் விட்டோம். என்னன்னா, இந்த மீனை நீனே ஒரே ஆளை தோளில் அடித்து வீட்டுக்கு கொண்டு போயிட்டீன்னா உனக்கு விரைவில் பொண்ணு பார்த்து கல்யாணம் முடிச்சிடலாம் அப்படின்னு நாங்கள் மரியதாஸ்கிட்ட சொன்னோம். பாருங்க அவன் தூக்கிட்டு போய் போகிறானா அப்படின்னு. அதுக்கப்புறம் அவனுக்கு எந்த மாதிரி பொண்ணு பார்த்தா நல்லாயிருக்கும், இந்த மாதிரிலாம் எதாவது இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். கல்யாணம் முடிக்கிற முடிக்கிறதுக்கு எல்லா தகுதி மரியாதைக்கு இருக்கான்னு பாருங்கள் வீடியோவில். ஏன்னா நம்ம டீமில் வந்து இப்போ கெருமஸுக்கும் கல்யாணம் முடிஞ்சிட்டு அடுத்து மரியதாஸ் தான் இருக்கான். உவால்ட்டு மாப்பிள்ளை இருக்கான், மரியதாஸ் இருக்கிறான். மரியதாஸுக்கும் கல்யாணம் ஏச்சுக்கு வ வயசு வந்துருச்சு. இந்த காலத்துலேயும் ஒரு பொண்ணை கூட லவ் வேறு பண்ணலை. லவ் பண்ணியிருந்தால் ஈஸியாக அவனுக்கு ஒரு அந்த பொண்ணையே கல்யாணம் முடிச்சு வச்சிடலாம். லவ் பண்ணலை, இனிமேல் ஒரு பொண்ணு தேடி தான் கல்யாணம் முடிக்கணும். முதல்ல அவனுக்கு இப்படி ஒரு டெஸ்ட்டை கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் பார்ப்போம்.
தோல்ல எடுத்துன்னு சொல்றான்டா.
டேய், அது வெயிட் எவ்வளோ தெரியுமா இல்லையா?
சாவ போகுது. அட ரொம்ப அசால்ட்டா சொல்றீங்களா மரியாதை? தோல்ல தூக்குற மீன் ஆனது இந்த பத்து கிலோ பொட்டன்னு நினைச்சியாடா?
இதான எல்லோ ஃபின் டியூனா.
பாருங்க, இறங்கி பிடிக்கிற மீன்.
கத்தியை வச்சு அழகா வெட்டுவாங்கல்ல, அந்த மீன் தான்.
சரி, இதை நம்ம சாப்பிடலாமா? இல்லடா,
எப்படிடா மரியாசு? டேய் இருடா, டேய் டேய் இங்கே கொண்டு வா, கரையை கொண்டு வா, இப்படி கொண்டு வா.
சரி, ஓகே ஓகே, போ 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 போ
சீ.
டேய், நடுக்குதுடா அவனுக்கு.
இல்ல, அவன் அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
மாப்பிள, டேய் அந்தோணி, பக்கத்துல போ, பக்கத்துல போ, அவன் பக்கத்துல.
அடே அவன் கண்ணுல பீ தள்ளிட்டு.
டேய் நடுக்குதுடா அவனுக்கு.
மரியாசு இறக்குனா இறக்கி ரெண்டு வருஷம் தூக்கிட்டு போவான்.
அந்தோணி, பக்கத்துல போ, பக்கத்துல போ, அவன் பக்கத்துல.
சொன்னா கேட்க மாட்டேங்காலடா. டேய்
வாழ்க்கையில இந்த சைஸ்ல நான் மீன் பார்த்ததே கிடையாது. டேய் தூக்கம்ல வைடா.
ஆ இருக்கு, இந்த வரேன்.
மண்டை மண்டை
ஆ ஆ ம் இப்போதான் துடி கண்ண பாருங்க, அடைஞ்சிருச்சு. துடிக்க துடிக்க இருக்கு.
ஊதி வயிறு டம்முன்னு இருக்கு.
மீன் சைஸ் இதுதான் ஊதி இருக்கு. கல்லு தான், கல்லு மாதிரி இருக்கு. இப்போதான் வந்திருக்கு.
என்னடா எப்படி வந்துச்சு தனி மீன்?
மீன் நெட்டி வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்கு. எழுபது எண்பது கிலோ இருக்கும்.
செத்துட்டான்பா.
பின்னாடி ஓடியது எனக்கே இழைக்குது.
அவன் கை நடுங்கிட்டு
மரியாதை.
கோயிலுக்கு வந்தாலும் கேளுங்க.
கொண்டாடுற ஆட்களை விட அதை கொண்டாடாத ஆட்களை தான். ஆமா, தங்க பிஸ்கட் தூக்கு.
திரும்ப சொல்ல என்ன சொல்லலாம் இல்லை.
புடி மீனை புடி.
சூற சூறையில
ஏய், உள்ள இப்பதான் பாக்குது.
சூறு நல்லா இருக்கு.
ஏய்,
சூறையில பெருசு கிளவால கிளவால
சேர.
இது நல்லா கழுவிருங்க.
கழுவிட்டு பெரிய பாடி.
ஆமாடா.
அடைஞ்சு கிடக்குங்க.